வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி மசாலா தான் பண்ண போகிறோம். ஸோ முட்டை கிரேவி மசாலாக்கு உண்டான மெட்டீரியல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு முட்டையை உள்ளே இறக்கிடுவோம். முட்டையை உள்ளே இறக்கிட்டு ஒரு 15 to 25 minutes முட்டை வேகட்டும். ஸோ முட்டை இப்போ வெந்துருச்சு. முட்டையை வந்து எடுத்து வச்சுக்கலாம். முட்டை கிரேவி மசாலாக்கு உண்டான மெட்டீரியலை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிடுவோம். ஒரு சின்ன மிக்ஸி ஜார் எடுத்து அதில் கொஞ்சம் பூண்டு, கட் பண்ணி வச்ச கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஒரு அரை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆனியனை சேர்த்துக்குவோம். ஆனியன் சேர்த்தா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து ஆனியனை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். முட்டையை இந்த மாதிரி எடுத்து லைட்டாக கீறி கீறி வச்சுக்குவோம். ஸோ அப்போ தான் வந்து மசாலா வந்து உள்ளே அழகாக இறங்கும். நம்ம இப்போ குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருவோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் சோம்பு சேர்த்துருவோம். நம்ம கட் பண்ணி வச்ச கொஞ்சம் முட்டை கீறி வச்சோம்ல, அந்த முட்டையை வந்து உள்ளே இறக்கிடுவோம். முட்டையை உள்ளே இறக்கிட்டு இந்த மாதிரி பெரட்டி விடணும். அப்போ தான் வந்து உள்ள மசாலா ஆட் ஆகும். ஸோ அந்த முட்டைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் மாதிரி கிரியேட் ஆகும். ஸோ அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை எடுத்து வச்சுட்டு நம்ம அதே பாத்திரத்தில் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதோட இன்னும் கொஞ்சம் சோம்பு சேர்த்து கொஞ்சம் பட்டை சேர்த்துருவோம். பட்டை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து சேர்த்துருவோம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஃபுல்லாக ரெடியூஸ் ஆன மாதிரி ஒரு காம்பினேஷனுக்கு வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயமும் நல்லா வதக்கி விட ஆரம்பிச்சிருவோம். நல்லா வதங்கட்டும். கலருக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துருவோம். ஸோ 3 காஞ்ச மிளகா இருக்குது. ஸோ நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துட்டு தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட ஆரம்பிச்சிருவோம். தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ அது இருந்தால் சேர்த்துங்க, இல்லை முட்டை மசாலா தூள் இருந்தாலும் ஓகே. கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிடுவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விட்டு தேவையான அளவுக்கு வாட்டர் வச்சுருவோம். வாட்டர் வச்சுட்டு நல்லா ஒரு பாயில் ஆகட்டும். ஒரு 15 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து கட் பண்ணி வச்ச முட்டையை பவுலில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நல்லா நமக்கு வந்து பாயில் ஆகிடுச்சு. இப்போது பாயில் ஆனதுக்கப்புறம் எக்கை வந்து உள்ளே எடுத்து ஆட் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம வந்து முந்திரி வந்து ஒரு 4 முந்திரி வந்து அரைச்சி உள்ளே சேர்த்துருவோம். இப்போ வந்து ஒரு காம்பினேஷனுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம முட்டையை வந்து உள்ளே இறக்கிடுவோம். முட்டையை உள்ளே இறக்கிட்டு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் புதினா மல்லியை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி வச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து ஒரு அழகான முட்டை கிரேவி மசாலா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடுவோம். இது வந்து பரோட்டா இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.